om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னை அழ வைத்தவர்களையும் உன் மனம் வேதனைப்படும்படி செய்தவர்களையும் இப்போது அவர்கள் கண்கலங்கி நிற்கும்படி நீ பார்க்கத்தானே போகிறாய். அவர்களை வருந்தி உன் காலில் விழுந்து, நான் செய்தது தவறுதான், என்னுடைய செயலை மன்னித்துவிட்டு என்னை ஏற்றுக்கொள் என சொல்லக்கூடிய வகையில் அவர்களுக்கான நல்ல புத்தியை நான் கொடுத்து விட்டேன். இனிமேல் நீ கலங்காதே என் செல்வமே. இனி எல்லாமே நீ நினைத்தது போலதான் நடக்கும். உன்னை அள வைத்து விட்டு உன் மனதை வருத்தப்பட வைத்துவிட்டு இன்னொருவர் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியுமா என்ன? அவரவர் செய்த செயல்களுக்கான பலனை அவரவர் வாழ்வில் நான் நிச்சயம் கொடுத்தே தீர்வேன் என்பதை நீ கேள்விப்பட்டிருப்பாய்தானே? அப்படிதான் நல்ல உள்ளத்தோடும் உற்சாகமான மனதோடும் எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய உன் உள்ளத்தில் நான் நீ எதிர்பார்த்ததை நடத்தி முடிக்கப் போகிறேன். காலையில் சீக்கிரமாக எழுந்து கொள்வது வெற்றிக்கு வழி என ஒரு சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் அது மட்டும் போதாதல்லவா? உற்சாகமான உள்ளத்தோடும் எழுந்திருக்க வேண்டுமல்லவா? அப்படிதான் நீயும் நிம்மதியாய் சந்தோஷமாய் உற்சாகமாய் உன் வாழ்வில் ஜெயிப்பதற்கு உண்டான வேலைகளை நான் உனக்கு வழங்கப் போகிறேன். இந்த உலகில் சொல்லவே முடியாத தீர்க்கவே முடியாத கணக்கு என எதுவுமே கிடையாது. அதுபோல திறக்க முடியாத பூட்டு எனவும் எதுவுமே கிடையாது. அவிழ்க்க முடியாத முடிச்சுகளையும் நான் உன் வாழ்வில் உருவாக்கவில்லை என் செல்வமே. நீ நினைத்தால் உன்னுடைய எல்லா லட்சியங்களிலும் ஜெயித்து வாழ்வில் சாதனை படைக்க முடியும். உனக்காக நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan உன் வாழ்வில் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அதிர்ஷ்டம்தான் அதிக நேரம் இருக்காதே தவிர நீ செய்யக்கூடிய முயற்சியும் உழைப்பும் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு பலன்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். யாராவது வந்து உதவி செய்வார்கள், யாராவது வந்து சிபாரிசு செய்வார்கள், நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும் என வெளியிலிருந்து யாரையும் எதையும் எதிர்பார்க்காதே. அதிர்ஷ்டம் என்பது நெடுநேரம் வராது. சிபாரிசு கூட நீண்ட தூரம் உனக்காக வராது. எல்லா நேரங்களிலும் எல்லாரும் உதவி செய்யவும் மாட்டார்கள். ஆனால் எப்பொழுதும் உன்னால் உனக்கு நீ உதவி செய்து கொண்டு உன் மனதிற்கு நீயே சிபாரிசு செய்து கொண்டு உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை வரவழைக்க முடியும். அதற்கெல்லாம் காரணம் தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை உன்னோடு இருந்தால் உனக்கு தேவையான வேலைகளை நீயே செய்து உதவிகளை வைத்துக்கொண்டு நீ எதிர்பார்த்த விஷயங்களிலும் ஜெயித்துவிட முடியும் என் செல்வமே. எப்போதும் என்ன நடந்தாலும் நீ நீயாகவே இருக்கப்பார். யாருக்காகவும் நீ மாறவும் வேண்டாம், உன்னை மாற்றிக் கொள்ளவும் வேண்டாம். உனக்கு பிடித்தவர்கள் எல்லாரும் உன்னை நேசிக்கும்படி நடந்து கொள். உன்னை பிடிக்காத மனிதர்கள் கூட ஏன் இவரை விட்டு விலகினோம், ஏன் இவரிடம் பேசாமல் இருந்து விட்டோம் என உன்னை பார்த்து யோசிக்கும்படி அவர்கள் கண் முன்னால் நீ ஜெயித்து காட்டு. உன்னை விரும்பக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் உன் வாழ்விலேயே இருக்கும்படி தக்க வைத்துக்கொள். உன்னை விரும்பாத மனிதர்களை நீயே விலக்கி வைத்து விடு என் செல்வமே.
யாரும் வந்து உன்னை வேண்டாம் என்று நிராகரிக்கவோ அலட்சியப்படுத்தவோ அவமதிக்கும்படியோ விட்டுவிடாமல் நீயே உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை உன்னுடன் வைத்துக்கொள். வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களையும் உன்னிடமிருந்து தூரமாய் தூக்கி போட்டுவிடு. உடலை அழகாக்குவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கிறது. ஆனால் உள்ளத்தை அழகாக்க வேண்டுமானால் அதற்கு உண்மையான அன்பிருந்தால் மட்டும்தானே முடியும். உண்மையான அன்போடு வாழக்கூடிய உன்னை எல்லாரும் புரிந்து கொள்ளவில்லையே என கலங்காதே. பல நல்ல விஷயங்கள் எப்போதும் சோதனைகளுக்கு உட்படும். ஆனால் கடைசியில் அது நிச்சயமாக ஜெயித்து நின்று காட்டும். அதே போல்தான் நல்ல எண்ணமும் நல்ல மனதும் நல்ல எண்ணத்தோடும் நல்ல மனதோடும் நல்ல காரியங்களை செய்ய நினைக்கிற உனக்கு கூடிய விரைவில் நான் வெற்றிகளை கொடுப்பேன். உன்னை அள வைத்து விட்டு தான் ஜெயித்து விட்டோம் என மார்தட்டி கொண்டு வாழக்கூடிய மனிதர்கள் அதிக நாட்கள் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க மாட்டார்கள். உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிட்டு உன்னை ஏமாற்றிவிட்டு உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு அவர்கள் நிம்மதியாகவா வாழ்ந்துவிட முடியும்? அவர்கள் கண் முன்னால் உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. வரலாற்றில் வெற்றி பெற்றவனும் இடம்பெற முடியும், தோல்வி அடைந்தவனும் இடம்பெற முடியும். எத்தனையோ பேர் வாழ்வில் ஜெயித்தவர்களை பற்றி நீ கேள்விப்பட்டிருப்பாய். ஒரு சிலர் மீண்டும் மீண்டும் தோற்று போய் கடைசியில் ஜெயித்தவர்களாக அவர்கள் தோல்வி அடைந்ததையும் பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் தானே. ஆக மொத்தத்தில் வாழ்க்கை என்றால் அதில் போராட வேண்டும், ஜெயிக்க வேண்டும், அதுதான் முடிவாகவும் இருக்க முடியும். அப்படிதான் நீ உன் வாழ்வில் முன்னேறி வர வேண்டுமே தவிர சும்மாவே வேடிக்கை பார்த்து கொண்டு வாழ்நாளை வீணாக்கிவிடக் கூடாது என் செல்வமே. வெற்றி பெற்றவனும் தோல்வி அடைந்தவனும் தான் வாழ்வில் முன்னேறுக்கு வர முடியுமே தவிர சும்மாவே வேடிக்கை பார்த்து பொழுதை கழித்து கொண்டிருந்தால் அவன் நிச்சயம் கஷ்டப்பட வேண்டியதாக தான் இருக்கும். நீ எல்லாவற்றையும் பெறுவதற்கு கொஞ்சம் காத்திருந்துதான் ஆக வேண்டும். காத்திருக்க கற்றுக்கொள் என் செல்வமே. எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறதல்லவா? அவசரப்பட்டால் நிம்மதிதான் தொலையுமே தவிர உனக்கானது உடனே கிடைத்து விடப் போவதில்லை. ஒரு சில அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டுமானால் சில காலம் காத்திருப்பதென்பது நல்லதுதான். உன் வாழ்க்கை பயணத்தில் புதையலும் இருக்கிறது, புதைக்குழிகளும் இருக்கிறது. நீ எதை நோக்கி போகப் போகிறாய் என்பதில்தானே உன் வாழ்க்கையின் வெற்றி அடங்கி இருக்கிறது. வாழ்க்கையின் புதையல் என்பது எது? புதைகுழி என்பது எது? எதை நோக்கி போனால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும்? எது இப்போதைக்கு சந்தோஷமாய் இன்பமாய் இருக்கிறது என அதை தேடி போனால் நாளை அதுவே புதைகுழியாய் மாறிவிடும் என்பதையெல்லாம் நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். நீ எதிர்பார்க்கும் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. வாழ்க்கை என்பது எப்போதும் புல்லாங்குழல் போலதான். அதில் நிறைய ஓட்டைகள் இருக்கும். ஆனால் அந்த புல்லாங்குழலை சரியாக கையை வைத்து பழக ஆரம்பித்து கொண்டால், அதுபோல உன் வாழ்க்கையையும் சரியாக கையாள நீ பழகி கொண்டால் வாழ்க்கை எப்போதும் இன்னிசையாக மாறிவிடும். அந்த ஓட்டைகள் இருந்த புல்லாங்குழலிருந்து எவ்வளவு அழகான மதியை மயங்க வைக்கக்கூடிய இசை வருகிறது. அதே போல பிரச்சனைகள் நிறைந்த உன் வாழ்க்கையிலிருந்தும் நீ மனம் மயங்கும்படியும் மதி மயங்கும்படியும் உனக்கான சந்தோஷமான இன்ப விஷயங்களை என்னால் அமைத்து கொடுக்க முடியும். நீ வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகளை செய்துதானே இருக்கிறாய். அதற்கான பலனாக தானே இப்போது இந்த வாழ்க்கையையும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எப்போதுமே இப்படிதான் மனிதர்கள் வாழ்வில் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் அவர்கள் தெரிந்தும் செய்திருந்தாலும் சரி, தெரியாமல் செய்திருந்தாலும் சரி, அது வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு மறக்க முடியாத மறுக்க முடியாத பரிசை கொடுத்துவிடும். நீ அப்படி கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமேல் உனக்கான பரிசை பொக்கிசமாகவும் அற்புதமான வைரங்களாகவும் நான் கொண்டு வந்து தரப்போகிறேன். நிஜமாகவே நீங்கள் சொல்வது நடக்குமா முருகா? இதெல்லாம் சாத்தியமா என கேட்காதே. நான் உனக்கு வாக்கு கொடுத்து விட்டால் அதை ஒருபோதும் மீறமாட்டேன். தனியாக தவிக்கிறோமே என்று தானே வருந்துகிறாய்? நான் தனியாக போராடுகிறேனே, எனக்கு வெற்றி கிடைக்குமா என்று தானே கவலைப்படுகிறாய்? வருந்தாதே, தனியாக போராடுவதே வெற்றிதான். நிச்சயம் நீ எதிர்பார்த்த வெற்றியை நான் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என் செல்வமே. வாழ்க்கை சில சமயங்களில் நீ விரும்புவதை உனக்கு கொடுக்காமல் ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் அதற்கு காரணம் அந்த வெற்றியை அனுபவிக்க நீ தகுதியான ஆள் இல்லை என்பதால் கிடையாது. அதைவிட மிக பெரிய ஒன்றை அடைவதற்கு தகுதியான ஆளாக நீ இருக்கிறாய். அதனால்தான் நீ எதிர்பார்ப்பதை காட்டிலும் நீ ஆசைப்படுவதை காட்டிலும் மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் வரவழைப்பதற்காக இந்த murugan உனக்கு எதிரில் நின்று கொண்டிருக்கிறேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களும் எல்லா இன்பங்களும் எல்லா மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் வந்து சேரத்தான் போகிறது. ஒரு மிகப்பெரிய வீட்டை எடுத்துக்கொள். அந்த பெரிய வீட்டை பாதுகாப்பது ஒரு சாதாரண கதவுகள் தானே. அந்த கதவுகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை பாதுகாப்பது என்பதோ ஒரு சிறிய பூட்டாக தான் இருக்கும். பூட்டு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அதற்குள் சிறிய சாவியை வைத்துதானே அந்த பூட்டை திறக்கவும் மூடவும் செய்கிறார்கள். ஆக வீடு எவ்வளவு பெரியது என்பது முக்கியமில்லை, அதில் இருக்கக்கூடிய சாவியை பொறுத்துதான் அந்த வீட்டிற்கு பாதுகாப்பு. அதே போலதான் வாழ்க்கையும் எவ்வளவு பெரியதாக இருக்கிறதே என நினைத்து நீ வருந்தி வேதனைப்படாதே. அதில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனைக்கும் தீர்வை ஒரு சிறு சாவி போல சிறிய மாற்றத்தில் தான் நான் வைத்துள்ளேன். நீ எதிர்பார்க்கும் விஷயம் நல்லபடியாய் நடப்பதற்கு உண்டான மாற்றத்தை இந்த murugan உன் வாழ்வில் நான் நடத்தி கொடுப்பேன். om muruga.